கேரளாவின் காசர்கோடு மாவட்டத்தில் கர்நாடக எல்லையை ஒட்டிய ஒரு மலை கிராமத்தில் சஃபியா பிறந்து வளர்ந்தாள். அவ்வளவு அழகான கிராமத்தில் பிறந்திருந்தும் சஃபியா தன் வாழ்வில் மகிழ்ச்சி என்பதையே அறிந்திருக்கவில்லை. அவளது சிறுவயதிலேயே அவளது தந்தை உப்பா இறந்துவிட்டார். மகிழ்ச்சியான குழந்தை பருவ நினைவுகள் எதுவும் அவள் நினைவில் இல்லை. அதன் பிறகு அவளது தாய் உம்மா சமூகத்தால் தடை செய்யப்பட்ட வழிகளில் அவளை வளர்த்து வந்தாள். அப்படியெல்லாம் அவளது குழந்தை பருவமும் இளமைப் பருவமும் கழிந்தன. இளமைப் பருவம் மெல்ல மெல்ல வாலிபத்திற்கு வழிமாறியபோது தாயார் தன் மகளையும் தனது பண சம்பாத்தியத்திற்கான ஒரு கருவியாக பயன்படுத்த முடிவு செய்தாள். நல்ல ஆடைகளும் ஆபரணங்களும் அணிவித்து அவளை அழகாக்கினாள். தேவைப்படுபவர்களுக்கு அவர்களின் இடங்களுக்கே மகளைக் கொண்டு சென்று காட்சிப்படுத்துவதே அவளது திட்டம். அதற்கேற்ற திட்டங்களை தீட்டுவதில் அவள் வெற்றியும் கண்டாள். மகளை பல இடங்களுக்கு பல மனிதர்களிடம் கொண்டு சென்று காட்சிப்படுத்தினாள். மேலும் பெரிய பெரிய பணக்காரர்களை ரகசியமாக வீட்டிற்கே வரவழைத்தாள். அப்படி வருபவர்களில் முக்கியமானவர் இப்ராஹிம் ஹாஜி. அவர் நகரத்திலே ஒரு பிரபலமான மசாலா பொருள் வியாபாரி. அவர் சஃபியாவின் தாயின் இளமை காலத்தில் அவரிடம் வந்து சென்று ஒரு பழைய வாடிக்கையாளர். மகள் சஃபியாவும் அதே வழியை பின்பற்றுகிறாள் என்பதை அறிந்த நாள் முதல் அவர் தவறாமல் வரத் தொடங்கினார். நாளடைவில் தாயாரை சமாதானப்படுத்தி சஃபியாவை தனக்கே சொந்தமாக்கிக் கொள்ள அவர் முடிவு செய்தார். அதற்காக அவளை தனக்கு நிக்காஹ் செய்து தருமாறு தாயிடம் வற்புறுத்தினார். அவருக்கோ ஏற்கனவே மனைவியும் குழந்தைகளும் உண்டு. மீண்டும் ஒரு நிக்காஹ் எப்படி சாத்தியமாகும்? இது தாய்க்கு சந்தேகமாக இருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் ஒரு வழியை அவர் கண்டுபிடித்திருந்தார். நிறைய பணத்தையும் மற்ற பொருட்களையும் கொடுத்தபோது அந்த தாயின் கண்கள் மயங்கின. இறுதியில் சஃபியாவை அவருக்கு நிக்காஹ் செய்து கொடுக்கவே முடிவு செய்தாள். சஃபியா அவருடைய ரகசிய மனைவியானாள். தனது மகள் ஒரு இரண்டாம் மனைவியைப் போல அந்த வீட்டில் கழிப்பதில் அந்த தாய்க்கு சிறிது வருத்தம் இருந்தது. இப்ராஹிம் ஹாஜிக்கு தினமும் வர முடியாது, எப்போதாவது வருவார். மகளை இப்ராஹிம் ஹாஜிக்கு ரகசியமாக நிக்காஹ் செய்து கொடுத்ததால் அந்த தாயின் பெரிய வருமானத்திற்கு சிறிது குறைவு ஏற்பட்டாலும் அவள் தன் தொழிலை தொடர்ந்தாள். மகள் சஃபியாவோ அவர்களுடைய பழைய வீட்டில் ஒரு அறையில் தனிமையில் இருப்பது போல கழித்தாள். இப்ராஹிம் ஹாஜி சஃபியாவை எந்த காரணத்திற்காகவும் வெளியே விடக்கூடாது என்று சொல்லியிருந்தார். சஃபியாவை பழைய தொழிலை செய்ய வைக்கக்கூடாது என்றும் அவர் எச்சரித்திருந்தார். இப்ராஹிம் ஹாஜி கொடுத்த பணத்திற்கும் ஆபரணங்களுக்கும் முன்னால் அந்த தாயார் அதையெல்லாம் ஒப்புக்கொண்டிருந்தார். அதனால் அதற்கு பிறகு மகளின் வாழ்க்கையில் அந்த தாய் கவனம் செலுத்தவில்லை. எப்போதாவது ஒரு நிழல் போல வந்து போகும் இப்ராஹிம் ஹாஜி. வெளியே செல்ல முடியாத சஃபியாவுக்கு அந்த வீட்டிற்குள் மூச்சு திணறல் தொடங்கியது. ஜன்னல் வழியாக கூட வெளியே பார்க்கக்கூடாது என்று சொல்லி அதையும் அவர் அடைத்து வைப்பார். முற்றிலும் ஒரு தனிமை சிறை கைதியைப் போல கழியும் அவளுக்கு மாதம் மாதம் பணமும் வாழ்வதற்கான பொருட்களும் கொண்டு வந்து கொடுப்பார்.
இதற்கிடையில் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
நஜீப் என்று அதற்கு பெயரிட்டனர். அதன் செலவுகளையும் மற்ற காரியங்களையும் அவர் சிறப்பாக பார்த்துக் கொண்டார். அதைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. நஸ்லா என்று அவளை அழைத்தார்கள். இப்ராஹிம் ஹாஜியின் இரண்டு குழந்தைகளை பெற்று வளர்க்கத் தொடங்கியதும் சஃபியா கொஞ்சம் அதிகாரமாக நடந்து கொள்ளத் தொடங்கினாள். தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் சமூகத்தில் ஒரு முகவரி வேண்டும் என்று அவள் பிடிவாதம் பிடித்தாள். நானும் இப்ராஹிம் ஹாஜியின் மனைவிதான் என்பதை இந்த உலகம் அறிய வேண்டும். உனக்கு இங்கே என்ன குறை இருக்கிறது? நான் மாத மாதம் செலவுக்குத் தந்து உன்னை பார்த்துக் கொள்வதில்லையா? இப்ராஹிம் ஹாஜி கோபமாக கேட்டார். மாதங்களும் வருடங்களும் கடந்தன. இதற்கிடையில் பிள்ளைகள் பள்ளிக்குச் செல்லத் தொடங்கினர். எல்லா உதவிகளையும் அவர் அவர்களுக்கு செய்து கொண்டிருந்தார். அப்படியே வருடங்கள் கழிந்தன. குழந்தைகள் பள்ளிப் படிப்பை முடித்து கல்லூரியை அடைந்தனர். ஒருமுறை வீட்டிற்கு வந்தபோது சஃபியா தனது நோக்கத்தை சொன்னாள். நகரத்தில் உள்ள கடைகளில் ஒன்றை மகன் நஜீபின் பெயருக்கு எழுதி கொடுக்க வேண்டும். இப்ராஹிம் ஹாஜிக்கும் அது அவசியம் என்று தோன்றியது. இறுதியில் நகரத்தில் உள்ள ஒரு கடையை நஜீபின் பெயருக்கு எழுதி பத்திரத்தை சஃபியாவிடம் ஒப்படைத்தார். துரதிருஷ்டம் என்று சொல்வதைத் தவிர வேறென்ன சொல்வது? ஒருநாள் இப்ராஹிம் ஹாஜி பயணம் செய்த கார் ஒரு விபத்தில் சிக்கியது. சம்பவ இடத்திலேயே இப்ராஹிம் ஹாஜி மரணமடைந்தார். தகவலறிந்த சஃபியா மிகவும் துக்கப்பட்டாள். மாதங்கள் கடந்தன. கல்லூரி படிப்பு முடிந்து நஜீப் வீட்டில் இருக்கத் தொடங்கினான். இனி சும்மா இருந்து பயனில்லை. தனது உரிமையை வாங்க வேண்டும். சஃபியா நஜீபையும் நஸ்லாவையும் கூட்டிக் கொண்டு இப்ராஹிம் ஹாஜியின் வீட்டிற்குச் சென்றாள். தான் இப்ராஹிம் ஹாஜியின் மனைவி என்றும் இவர்கள் தனக்கு அவரில் பிறந்த குழந்தைகள் என்றும் இப்ராஹிம் ஹாஜியின் மனைவி, மக்கள், தந்தை மற்றும் தாயிடம் சஃபியா சொன்னாள். ஆனால் அது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இல்லை. காரணம், அவர்கள் அனைவருக்கும் அந்த காரியம் தெரியும். ஆனால் இவர்கள் இப்படி ஒரு உரிமை கேட்டு வருவார்கள் என்றோ, ஒரு கடையின் உரிமையை மகனுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் என்றோ அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. சஃபியா காட்டிய பத்திரத்தை பார்த்து அவர்கள் அதை தெரிந்து கொண்டார்கள். அடுத்த நாள் முதல் நஜீப் தனக்கு கிடைத்த கடையில் வேலைக்குச் செல்லத் தொடங்கினான். கிடைக்கும் வருமானத்தை அம்மாவிடம் கொடுப்பான். அப்படி கவலையில்லாமல் வாழ்ந்து வந்தனர்.
இதற்கிடையில் நஜீப் தனக்கு திருமணம் செய்து கொள்ளும் விருப்பத்தை அம்மாவிடம் தெரிவித்தான். அதன்படி ரசியா என்ற ஒரு பெண்ணை அவன் நிக்காஹ் செய்து கொண்டான். ரசியா வீட்டிற்கு வந்த பிறகுதான் அக்கம் பக்கத்தினர் சொல்லி நஜீபின் தாயும் பாட்டியும் தாயின் தாய் எல்லாம் மோசமானவர்கள் என்ற சரித்திரம் அவளுக்கு தெரிந்தது. அதிலிருந்து ரசியாவுக்கு நஜீபின் தாயார் மீது வெறுப்பானது. எந்த காரணமும் இல்லாமல் ரசியா சஃபியாவிடம் சண்டை போடத் தொடங்கினாள். இருவரும் சந்தித்துக் கொண்டால் கீரியும் பாம்புமாக இருப்பார்கள். அம்மாவிடம் தேவையில்லாமல் சண்டையிடும் ரசியாவே நஸ்லாவும் கடிந்து கொள்வாள். அதனால் ரசியாவுக்கு நஸ்லா மீதும் வெறுப்பானது.
அண்ணியின் நாத்தோனின் இந்த சுபாவத்தைப் பற்றி நஸ்லா தன் அண்ணனிடம் சொல்லி ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த விரும்பினாள். ஆனால் தாயும் மனைவியும் சண்டையிடுவது நஜீபின் கவனத்தில் இருந்தும் அவன் அதில் தலையிடாமல் இருந்தபோது நஸ்லாவுக்கு நஜீப் மீது வெறுப்பும் கோபமும் உண்டானது. இதற்கிடையில் மகள் நஸ்லா ஒரு காரியத்தை சொன்னாள். தான் கல்லூரியில் படிக்கும்போது ஒரு இளைஞனுடன் காதலில் இருந்ததாகவும் சல்மான் என்பது அவன் பெயர் என்றும் சொன்னாள். அவன் பெரிய பணக்காரன். அவனுடைய அம்மா பெரிய கோடீஸ்வரி. பெரிய அரண்மனை போன்ற வீடு மற்றும் பிற வசதிகள் உள்ளன. அவனுக்கு என்னை பெரிய இஷ்டம். நான் யார் என்றோ என்ன பின்னணி என்றோ அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. நமது குடும்ப கதைகளும் தெரியாது. அவனுக்கு என்னை மட்டும் போதும். அம்மா எங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும். அப்படியே யாருக்கும் தெரியாமல் நஸ்லா சல்மானுடன் நிக்காஹ் முடிந்து அவன் வீட்டிற்குச் சென்றாள். நஸ்லா திருமணமாகிச் சென்றதும் ரசியா சஃபியாவை துன்புறுத்துவது அதிகமானது. மகன் நஜீபிடம் சொன்னபோது அவன் கூறினான், அம்மா, அவளிடம் சண்டை போடாமல் இங்கே வாழ முடிந்தால் வாழுங்கள், இல்லை என்றால் எங்காவது இறங்கிப் போய்விடுங்கள். கஷ்டப்பட்டு வளர்த்த மகன் இப்படி கூறியதைக் கேட்டு அந்த தாய் தகர்ந்து போனாள். நஜீபின் மனைவியின் தொல்லை தாங்க முடியாமல் சஃபியா ஒரு பைத்தியக்காரி போல பல நேரங்களில் ஓரிடத்தில் அமர்ந்து அழவும் புலம்பவும் தொடங்கினாள். கடைசியில் அவள் தன் மகளை அழைத்து விஷயங்களை சொன்னாள். அம்மா, இங்கே அரண்மனை போன்ற வீடும் நிறைய வேலைக்காரர்களும் இருக்கிறார்கள். அம்மா இங்கே வந்தால் சுகமாக கழிக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை. அம்மா வேலைக்காரர்களில் கூட்டத்தில் ஒரு வேலைக்காரியாக இருக்க வேண்டும். அதெல்லாம் பரவாயில்லை மகளே. இங்கிருக்கும் ரசியாவின் சித்திரவதையை விட அங்கே ஒரு வேலைக்காரியாக இருப்பது எவ்வளவோ மேல். நான் அங்கே வருகிறேன். அப்படியே சஃபியா தன் மகளின் அரண்மனை போன்ற வீட்டின் பெரிய சமையலறையில் ஒரு வேலைக்காரியாக மாறினாள். தன் வீட்டில் தன் தாய் கடுமையாக வேலை செய்வதைக் கண்டபோது நஸ்லாவுக்கு சங்கடமாக இருந்தது. ஒருநாள் வேலைக்காரியான சஃபியாவை தன் மனைவி நஸ்லா கட்டிப்பிடித்து அழுவதையும் அம்மா என்றழைத்து பேசுவதையும் சல்மான் மறைந்திருந்து கண்டான், கேட்டான். அன்று இரவு படுக்கை அறையில் வைத்து சல்மான் நஸ்லாவிடம் விசாரித்தான். நஸ்லா அந்த உண்மையை சொன்னாள். சஃபியா என்ற அந்த வயதான வேலைக்காரி தன் சொந்த அம்மா என்று கூறினாள். அதை கேட்ட சல்மான் அவளை ஒரு அறை அறைந்தான். இந்த வீட்டில் சொந்த அம்மாவையா நீ வேலைக்காரியாக ஆக்கினாய்? உனக்கு பைத்தியமா? அவன் உடனே வேலைக்காரர்கள் தங்கும் வெளிவீட்டில் இருந்த சஃபியாவிடம் சென்று மன்னிப்பு கேட்டு தன் வீட்டின் ஒரு படுக்கையறைக்கு அழைத்து வந்து தங்க வைத்தான். தன் தாயை இழந்த அவனுக்கு அவர்களை மிகவும் பிடித்துப் போனது. அடுத்த நாள் காலை உணவிற்குப் பிறகு சல்மான் அம்மாவிடம் ஒரு காரியம் சொன்னான். அம்மா, இவர்தான் என் தந்தை உப்பா அப்துல் காதர். என் தந்தைக்கு ஒரு துணை வேண்டும். அதாவது எனக்கு ஓர் அம்மா வேண்டும். இனிமேல் நஸ்லாவின் அம்மா என் தந்தையை நிகாக் செய்து கொண்டு இங்கே தங்கிக் கொள்ளுங்கள். அந்த அம்மாவுக்கு அதை கேட்டபோது சந்தோஷமாக இருந்தது. அம்மா, என் தந்தைக்கு கேட்கும் திறனும் பேசும் திறனும் இல்லை. அந்த குறையை அம்மா தீர்த்து வைக்க வேண்டும். அதற்கென்ன மகனே, நான் அவருடைய மனைவியாக அவருடைய எல்லா குறைகளையும் தீர்த்து வைத்து வாழ்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து அப்துல் காதரின் மனைவியாக சஃபியா மாறினாள். அந்த பெரிய வீட்டில் தந்தையும் தாயும் பிள்ளைகளும் ஒன்றாக சந்தோஷமாக வாழத் தொடங்கினார்கள்.